கொஞ்சம் தயவு செய்து அமைதியாக அறினியும் உட்காரு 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 உட்காருங்க நம்மளுடைய உணர்வை புரிஞ்சு அண்ணன் நம்மளுக்காக இங்க வந்திருக்காங்க அண்ணன் வந்தது நம்மளுடைய உணர்வை புரிஞ்சு தான் வந்திருக்காங்க தயவு செஞ்சு யாரும் எந்திரிச்சு வர வேண்டாம் அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க யாரும் எந்திரிச்சு வர வேண்டாம் அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க வேரிஹட்ஸ் வேரிஹட்ஸ் தயவு செஞ்சு உக்காருங்க உட்காருங்க உட்காருங்க அவசரப்படாதீங்க உட்காருங்க செக்யூரிட்டி ஏ உட்காருங்க இப்பதான நான் அவ்வளவு சொல்லியும் இது முறை இல்ல நோட் ஆதாபுகள் இது இல்ல நோட்போட ஆதாபுகள் இது இல்ல உட்காருங்க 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 உக்காருங்க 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 பாருங்க நோன்போடிய ஆதா கேட்ட ப்ளீஸ் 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 இப்படி வாங்க நில்லுங்க உள்ள அப்படியே அப்படியே போங்க ஏங்க உட்காருங்க அப்படியே உட்காருங்க

நோன்புடைய நிகழ்வு ஆரம்பிக்க இருப்பதால் அனைவரும் அமைதி அன்போடு வேண்டிக் இப்பொழுது திருமறை குரான் ஓதப்பட்டு இந்த நிகழ்வு தொடங்கப்படுகிறது أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من رفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله